ஸோ பிஸ்னஸ் மேப்பிங்னு ஒன்று கட்டாயம் இருக்கணும். இந்த மேப்பிங், பிஸ்னஸ் மேப்பிங்கில் இந்த வரைபடங்கள் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் இருக்கும்? ஒரு பிஸ்னஸ் என்றால் எந்த இடத்தில் அது வலிமையாக இருக்க வேண்டும், என்னென்ன சேர்மானங்கள் இருக்க வேண்டும், எதையெல்லாம் வலுவாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் Business Mapping. நான் வந்து பிஸ்னஸ் மேப்பிங்கில் மெயினாக பார்க்குறது ப்ரொடக்ஷன் சைடை விட்டுருங்க. ப்ரொடக்ஷன் சைடை விட, ப்ரொடக்ஷன் பகுதியை விட மிக அதிக திறனோடு இருக்க வேண்டியது marketing and sales team, admin. வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே. Business Mapping, தொழில் வரைபடம். ஒரு வரைபடம் என்றால் ஒரு இன்ஜினியரிங் டிராயிங் எடுத்துக்கிடுங்க, ஒரு பொறியியல் வரைபடம். அதில் ஒரு வரைபடத்தை வைத்து தான் ஒரு இயந்திரத்தை தயாரிப்பார்கள், ஒரு வரைபடத்தை வைத்து தான் ஒரு வீடை கட்டுவார்கள், ஒரு வரைபடத்தை வைத்து தான் எந்த ஒரு ப்ரொடக்ஷனும் நடக்கும். அதுக்கு ஒரு வரைபடம் என்று ஒன்று வேணும். அப்போ நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம், we are not manufacturers. நான் பிஸ்னஸ் பண்ணுறவங்களை சொல்கிறேன், பிஸ்னஸ் மேன் சொல்கிறேன். ஸோ பிஸ்னஸ் மேப்பிங்னு ஒன்று கட்டாயம் இருக்கணும். இந்த மேப்பிங், பிஸ்னஸ் மேப்பிங்கில் இந்த வரைபடங்கள் அப்படிங்கிறதுல என்னெல்லாம் இருக்கும், எது எந்த அளவு இருக்க வேண்டும், ஒரு கட்டணம் என்றால் அது சமையலறை என்ன அளவில் இருக்க வேண்டும், அதற்கு எப்படி காற்றோட்டமும் வெளிச்சமும் வர வேண்டும், படுக்கறை என்றால் எப்படி இருக்க வேண்டும், எந்த வண்ணத்தில் நாம் சுவர்களுக்கு வண்ணம் பூச வேண்டும், பெயிண்ட் அடிக்கணும், மாடி எப்படி இருக்கணும், சுற்றி எவ்வளோ இடம் விடணும், ஒரு வீடை சுற்றி எவ்வளோ இடம் விடணும், பின்னாடி எவ்வளோ இடம் விடணும், என்ன கழிவறைகள் எங்கே இருக்கணும், நீர்த்தொட்டிகள் எங்கே இருக்கணும், இப்படியெல்லாம் திட்டமிடுவது தான் வரைபடம். அதே போல் ஒரு இயந்திரத்தை தயாரிக்க வேண்டும் என்றால் இயந்திரத்தினுடைய கியர் பாக்ஸ் எங்கே இருக்கணும், எங்கே இது அதாவது ஹிடன் மெக்கானிசம்ன்றது எங்கே இருக்கணும், வெளிப்படையாக தெரியக்கூடிய பாகங்கள், உதிரி பாகங்கள் எங்கெல்லாம் பொருத்தணும், எப்படி இருந்தால் இது திறமையாக ஒரு இயந்திரம் செயல்படும், இதுதான் வரைபடத்தினுடைய நன்மை என்று நான் அறிகிறேன், நான் அறிந்த வரையில். இதே போல் Business Mapping, ஒரு பிஸ்னஸ் என்றால் எந்த இடத்தில் அது வலிமையாக இருக்க வேண்டும், என்னென்ன சேர்மானங்கள் இருக்க வேண்டும், எதையெல்லாம் வலுவாக இருந்தால் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் Business Mapping. இந்த பிஸ்னஸ் மேப்பிங்கில் மெயின் வந்து ஏற்கனவே நான் அந்த வீடியோக்குள்ள சொன்ன மாதிரி sales and marketing. The production side அது வந்து டெக்னாலஜி ஓரியன்ட், அதாவது தொழில்நுட்பம் சார்ந்தது. ப்ரொடக்ஷன் அப்படின்னு வந்துட்டால் அந்த இயந்திரங்களை கையாளும் திறன், அந்த திறன் பெற்ற அலுவலர்கள், அவருடைய பயிற்சி திறமை, அந்த இயந்திரங்கள் எவ்வளோ தரமான இயந்திரங்கள் என்று அது சார்ந்து போய்விடும். நான் மனிதர்களை சார்ந்த ஒரு ஹியூமன் ரிசோர்ஸ் சார்ந்த ஒரு செய்திகளை கொடுக்கறதுனால நான் வந்து பிஸ்னஸ் மேப்பிங்கில் மெயினாக பார்க்குறது ப்ரொடக்ஷன் சைடை விட்டுருங்க. ப்ரொடக்ஷன் சைடை விட, ப்ரொடக்ஷன் பகுதியை விட மிக அதிக திறனோடு இருக்க வேண்டியது marketing and sales team, admin.
அது முக்கியம். அதில் அட்மினும் வந்துடும், பிஸ்னஸ் மேப்பிங்கில் எல்லாம் வந்துடும். அட்மின், சேல்ஸ், மார்க்கெட்டிங், மெயின்டெனன்ஸ் எல்லாம் வந்துடுவாங்க. மெயின்டெனன்ஸ்லாம் அங்கே போயிடுவாங்க, ப்ரொடக்ஷன் சைடு போயிடும். ஸோ அட்மின் இருக்கணும். அட்மினில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சராசரி திறமையாளர்கள், ஏன்னா அவங்க வந்து அலுவலகத்தை விட்டு வெளியே போகிறதில்ல, அட்மின் அவ்வளோதான், நிர்வாகம் பார்க்கணும், அது முக்கியமான இடம்தான். அதை விட நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை சந்தைப்படுத்தி விற்பனம் ரொம்ப முக்கியம். இந்த பிஸ்னஸ் மேப்பிங்கில் இருக்குது, சந்தைப்படுத்தணும், விற்கணும். சந்தைப்படுத்துதலில் ஒரு சின்ன தரவு குறைவுகளோ இல்லை சந்தைப்படுத்தலில் ஏதோ குறைபாடுகளோ வந்தால் விற்பனை செய்வதில் பெரும் பாதிப்பு, பெரும் தாக்கம் ஏற்படுத்தும். இந்த தாக்கங்களை தாங்குவதற்கு நிதி பலம் வேண்டும். அப்புறம் நிதி பலம் வேணும்னா அடுத்து அவங்க அடுத்தடுத்த பிளான்கள் போகணும். ஸோ ஒரு பிஸ்னஸ் மேப்பிங்கில் ஃபண்டிங் எவ்வளோ முக்கியமோ, இன்று வங்கிகள் வந்து நிறைய சிறந்த தொழில்களுக்கு நிதி தருவதற்கு தாராளமாக தயாராக இருக்கிறார்கள். ஆனால் சரியான திட்டமிடலோடு செல்ல வேண்டும். இது ரொம்ப முக்கியம். Business Mapping இருக்குதான்னு பார்ப்பாங்க. அந்த பிஸ்னஸ் மேப்பிங்கில் அந்த வங்கி அதிகாரிகளுக்கு வந்து பிஸ்னஸ் மேப்பிங்கிறது தெரியுதோ தெரியலையோ, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பயிற்சியில் சில பேராமீட்டர்ஸ் இருக்கும். அதில் அந்த பிஸ்னஸ் மேப்பிங்கிறது வந்துடும். நாம் பண்ணுற Business Mapping தான் அவங்களுக்கு அப்படி சொல்லி கேட்க மாட்டாங்க. ஆனால் அவங்க கேட்குறது பூராமே அந்த மேப்பிங் தான். நீங்கள் எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, estimated sales volume on next financial year, next 5 year, next 10 years. அப்போ நீங்கள் சந்தையை எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கீங்கன்றதை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ இந்த பிஸ்னஸ் மேப்பிங்கில் இந்த sales planning, forecasting, sales forecasting இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப முக்கியம். சேல்ஸ் ஃபோர்காஸ்டிங் என்ன, நான் வந்து அடுத்த வருடம் இதே ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு நான் இவ்வளவு பொருட்களை விற்றிருப்பேன், அல்லது விற்கும் திறனை வளர்த்திருப்பேன், அல்லது என் கம்பெனி இந்த நிலைக்கு வந்திருக்கும் அப்படின்னு ஒரு எஸ்டிமேஷன், ஒரு எக்ஸ்பெக்டட் இன்கம் இது வந்து நம்ம கொடுத்தாகணும். அதுதான் Business Mapping. ஸோ இந்த Business Mapping உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன செக்மெண்ட், நீங்கள் எந்த வணிகத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க, இந்த வியாபாரத்தை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றத எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. எங்களுடைய அந்த கமெண்ட்டில் பாக்ஸில் உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, நாங்களே காண்டாக்ட் பண்ணுறோம், உங்களுக்கு ஐடியாக்கள் கொடுக்குறோம். ஸோ தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள், அண்ட் நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.